ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் எழுநூற்று நாற்பத்தி ஒன்று. ஓம் மிதபுஜே நமக. அளவுடன் உண்பவருக்கு நமஸ்காரம். பாபா பகலில் மட்டும் பிக்ஷை மூலம் கிடைத்த உணவை மற்றவர்களுடனும் பிராணிகளுடனும் பகிர்ந்து கொண்டு குறைந்த அளவிலேயே உண்டு வந்தார். மசூதிக்கு வருவதற்கு முன் வனப்பிரதேசங்களில் எந்த உணவும் இல்லாமல் திரிந்து கொண்டிருந்த போது பைஜாபாய் அம்மையார் அவரை தேடி கண்டுபிடித்து உணவளிக்க வேண்டியிருந்தது. அப்துல் என்ற அணுக்க தொண்டர் மிக குறைவாக சாப்பிடு, வகை வகையான பதார்த்தங்களை நாடாதே, ஒரே வகை உணவு போதும், அதிகம் தூங்காதே என பாபா அறிவுரை வழங்கியதாக தனது அனுபவத்தில் குறிப்பிட்டுள்ளார். பக்தி, தியானம் ஆகியவற்றில் ஈடுபட்டு ஆன்மீக முன்னேற்றம் காண விரும்புபவர்கள் எல்லோருக்குமே இந்த அறிவுரை பொருந்தும். அதிகமாக உண்பவனுக்கும் உண்ணாமலேயே இருப்பவனுக்கும் ஆத்ம யோகம் கைகூடாது என ஸ்ரீகிருஷ்ணன் கீதையில் கூறியுள்ளதையே பாபா தாமும் கடைபிடித்து பக்தர்களுக்கும் போதித்தார். ஸ்லோகம் எழுநூற்று நாற்பத்தி இரண்டு. ஓம் மித்ரே சத்ரௌ சதா சமாய நமக. நண்பன் பகைவன் இருவரிடமும் எப்போதும் சமமாகவே இருப்பவருக்கு நமஸ்காரம். எல்லா படைப்புகளுக்குமே மூல காரணமான பகவானுக்கு வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் என இருக்க முடியுமா? ஆனால் அவர் ஸ்ரீராமனாகவோ ஸ்ரீகிருஷ்ணனாகவோ பூமியில் மனித உருவில் தோன்றிய போது விரோதிகள் இருந்தனர். ராவணன் போன்ற அரக்கர்கள், கம்சன், சிசுபாலன் போன்ற தீய குணம் படைத்த அரசர்கள் ஸ்ரீமா ஸ்ரீராமனையோ கிருஷ்ணனையோ விரோதியாக கருதி கடும் துவேஷத்தை கொட்டினார்கள். ஆனால் ஸ்ரீராமனோ ஸ்ரீகிருஷ்ணனோ அதை பொருட்படுத்தவே இல்லை. அவர்கள் இறைவனுடைய அடியார்களை, முனிவர்களை, பக்தர்களை துன்புறுத்திய போதுதான் இறைவன் அவர்களை சம்காரம் செய்து தர்மம் தழைக்கச் செய்தனர். கலியுகத்தில் இறைவனின் அம்சங்களாக பல மகான்கள், யோகிகள், சித்தர்கள் தோன்றுகின்றனர். அவர்களுக்கும் நண்பன் பகைவன் என்ற பேதமே கிடையாது. முற்றும் துறந்த பாபாவுக்கு பகைவன் எப்படி இருக்க முடியும்? ஆனால் அவருடைய மகிமை அறியாது அவரை அவதூறாக பேசியவர்கள் உண்டு. பாபா அவர்களை மனமாற அன்பு செய்து காட்டினார். ஸ்லோகம் எழுநூற்று நாற்பத்து மூன்று. ஓம் மீனாதாயி பிரசுத்யர்த்தம் பிரேஷிதாய ரதம் தததே நமக.
பிரசவ வேதனையில் துடித்துக் கொண்டிருந்த மீனா தாய்க்காக உதி எடுத்துச் சென்ற ராம்கீருக்கு ஒரு டோங்கா வண்டி அனுப்பி வைத்தவருக்கு நமஸ்காரம். ஜாம்நேர் நகரில் நானா சந்தோர்கர் உத்தியோகம் பார்த்தபோது அவருடைய மகள் மீனாதாயிக்கு பிரசவ வலி எடுத்து மிகவும் அவதிப்பட்டார். அது தலைப்பிரசவம். இப்போது போல் மருத்துவ வசதிகள் இல்லாத காலம். நானா கவலைக்கு உள்ளானார். சீரடி மசூதியில் இருந்த பாபா தம் பக்தனுடைய நிலையை ஞான திருஷ்டியால் புரிந்து கொண்டார். சீரடியிலே இருந்து பாபுகீர் அல்லது ராம்கீர் என்பவர் வெளியூர் செல்ல பாபாவிடம் அனுமதி பெற மசூதிக்கு வந்தார். பாபா அவரிடம் உதிப்பொட்டலம் ஒன்றையும் ஆரத்தி சாய்பாபா என்ற ஆரத்தி பாடலை சரிபார்க்கவும் கொடுத்து ஜாம்நேர் சென்று நானாவிடம் அளிக்கும்படி பணித்தார். ராம்கீர்க்கு அங்கிருந்த ஒரு பக்தர் இரண்டு ரூபாய் பயண செலவுக்காக கொடுத்தார். ஜால்கான் என்ற ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி அங்கிருந்து ஜாம்நேருக்கு வண்டி மூலம் செல்ல வேண்டும். அப்போது நடுநிசி. ராம்கீர் ரயில் நிலையம் விட்டு வெளியே வந்தவுடன் டவாலி அணிந்த ஒரு சர்க்கார் சேவகன் சீரடியிலிருந்து வந்துள்ள பாபுகீர் யார் என கேட்டுக்கொண்டு வந்தான். அவன் கொண்டு வந்திருந்த டோங்கா வண்டியில் ஜாம்நேர் சென்று நானா சந்தோர்கரிடம் சென்று பாபா கொடுத்து அனுப்பிய உதிப்பொட்டலத்தையும் ஆரத்தி பாடலையும் கொடுத்து தனக்கு டோங்கா வண்டி அனுப்பியதற்காக அவருக்கு நன்றியும் செலுத்தினார். நானா திகைத்து போனார். அவருக்கு பாபா அனுப்பியதும் தெரியாது, பாபுகீர் வரப்போவதும் தெரியாது. எந்த வண்டியையோ சேவகனையோ அவர் அனுப்பவில்லை. வீட்டை விட்டு வெளியே வந்து பார்த்தால் வண்டியும் இல்லை, சேவகனும் இல்லை. பாபாவின் இந்த சமத்காரத்தை எப்படி போற்றுவது? ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.